பாவத்தை தூண்டும் காரணிகளை உன்னிடமிருந்து துண்டித்து விடு, இல்லாவிட்டால் அவைகள் உன்னை தேவனிடமிருந்து துண்டித்துவிடும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, மிகவும் கவனமாக இதை கேளுங்கள். இயேசு நீங்கள் உலகத்திற்கேற்ப காலத்திற்கேற்ப வேஷம் போட்டு கொஞ்சம் சமரசங்கள் செய்து வாழ்வது காலத்தின் கட்டாயமாகிவிட்டால் எல்லாரோடும் இணக்கமாக வாழும் பொருட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்கள். ஆனால் பாவத்தை வெளியே தெரியாமல் சரியாக நிர்வகித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. சூழ்நிலையின் காரணமாக பாவத்தில் வாழ வேண்டியுள்ள கட்டாயம் இன்று ஏற்பட்டாலும் அதில் நிலைத்திருந்தாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லவில்லை. உன் வலது கண் உன்னை பாவம் செய்ய தூண்டி நீ பாவம் செய்ய காரணமாக அது காணப்பட்டால் அதை பிடுங்கி போடு. இரண்டு கண்ணோடு நரகத்திற்கு போவதை விட ஒரு கண் இல்லாமல் உலகத்தில் பாடுபட்டாவது பின் பரலோகத்துக்கு போவதே மேல் என்று சொன்னார். இந்த பூமிக்குரிய உன் வாழ்க்கையில் உள்ள குறிக்கோளும் நோக்கமும் உன் பாவ ஜீவிதத்திற்கு காரணமாக அமைந்தால் அதை வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. உலகத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு உவமையில் உள்ள லாசருவை போல ஏழ்மையாக ஆதரவின்றி பாடுபட்டாலும் பரலோகத்துக்கு செல்வதே முக்கியம் என்பதை இயேசு தெளிவாக கூறியுள்ளார். உன் வலது கை நீ பாவம் செய்ய காரணமாக காணப்பட்டால் அதை உன்னிலிருந்து தரித்து போடு என்றார். நீ செய்யும் வேலை நீ பாவம் செய்ய காரணமாயிருந்தால் அதை உடனடியாக ராஜினாமா செய்துவிடு. உலகத்தில் நல்ல வேலையிலிருந்து சுகபோகமாக வாழ்ந்து நரகத்துக்கு செல்வதை விட உலகத்தில் கஷ்டப்பட்டு நிந்தை அவமானங்கள் சகித்து பரலோகம் செல்வதே மேல். தவறான வீடியோ காட்சிகளை பார்க்கும் பழக்கம் உங்கள் பலவீனம் அல்ல, அது சாத்தானின் பாவக்கட்டு. இன்ஸ்டாகிராமில் லைக் கிடைக்க வேண்டும் என்ற ஓட்டம் சாதாரண விஷயம் அல்ல, அது போதை பழக்கத்தை போலவே ஒரு வகை அடிமைத்தனம். பொழுதுபோக்கு கூடாதா என்று சொல்லி இரவு நேரங்களில் நீங்கள் பார்க்கும் சீரீஸும் ரீல்ஸும் உங்கள் உள்ளத்தில் நரகத்திற்கான கதவை திறந்து கொடுக்கிறது. ரகசிய உறவு சுகமான உணர்ச்சி மாதிரி தோன்றலாம், ஆனால் அது உன் அபிஷேகத்தையே அவித்துவிடும். அந்த thousand notification zero prayer lifestyle இயல்பானதல்ல, அது உன் ஆவிக்குரிய செவியை உணர்ச்சியற்றதாக சாத்தான் போட்ட சதித்திட்டம். இதற்கெல்லாம் நடுவில் இயேசு சொல்லுகிறார், இப்போதே அறுத்துவிடு, குறைக்க வேண்டாம், சமாளிக்க வேண்டாம், முற்றிலும் அறுத்துவிடு. நீ பாவத்தின் வேரை அறுக்காமல் வெறும் கிளைகளை மாத்திரம் வெட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை. பகல் முழுக்க ஜெபித்து இரவில் பாவத்தில் தொடர்ந்தால் என்ன பிரயோஜனம்? இயேசு சொல்லுகிறார், பாவத்தை தூண்டும் அல்லது பாவத்திற்கு காரணமான எல்லா வேர்களையும் இப்போதே அறுத்து விடுங்கள். அந்த வெப்சைட்டை பிளாக் பண்ணுங்கள், அந்த நம்பரை டெலீட் பண்ணுங்கள், அந்த குரூப்பிலிருந்து உடனே வெளியேறுங்கள், அந்த சிம்மையே தூக்கி எறிந்து விடுங்கள். உங்கள் மனதிற்குள் வலி இருந்தாலும் விலக்கி விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் பாவத்தை கொண்டு வரும் காரணிகளை அறுத்து விடாவிட்டால் பாவம் உங்களை அறுத்துவிடும். சில தியாகங்கள் தான் விடுதலையின் கதவுகளை திறந்து கொடுக்கிறது. பரிசுத்தமான வாழ்வே பரலோகத்திற்கு போகும் நெடுஞ்சாலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அறுத்து விடு, அப்போதுதான் பரலோகம் செல்ல முடியும். ஆமென்.